எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு வந்து சாயந்தரம் ஆயிடுச்சு. இதுக்கு மேலதான் நான் டிஃபன் செய்ய போறேன். நம்ம விகாஸ் தம்பிக்கு இன்னைக்கு என்ன டிஃபன் செய்ய போறேன் அப்படின்னாக்கா சப்பாத்தியும் காளான் கிரேவி தான் செய்ய போறேன். எல்லாருக்கும் தெரியும், தெரிஞ்சது தானே, இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. அப்படி இல்லை, நான் வந்து சிப்பி காளான் தான் வாங்கிக்கிறேன்.
அப்படின்னு
சிப்பி காளான் அவர் மாதிரி ரெக்கமா இருக்குது, நல்லா இருக்குது. அந்த மொட்டு காளான் வேண்டாம் அப்படின்ட்டு சிப்பி காளான் வாங்கிக்கிறேன். மேக்சிமம் நான் காளானே செய்யவே மாட்டேன். நான் உங்களுக்கே தெரியும்.
எனக்கு என்னமோ இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி இருக்கு.
ஆமா, காளான் செய்யறது ரொம்ப ரேரு. வருஷத்துல ஒரு ட்ரிப் செய்யறதே ரொம்ப கஷ்டம் தானே.
வருஷத்துல இல்லை, மூணு வருஷத்துக்கு ஏதோ ஒரு தடவை மாதிரி தான் இருக்கும்.
ஆமா, ஏன்னா காளான் நிறைய கெமிக்கல் போட்டு தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறதுனால எங்க வீட்டுக்காரர் காளானே வாங்க மாட்டாரு, காளான் செய்யவும் மாட்டோம்.
அதோட அவருக்கு அலர்ஜி.
எங்கேயாவது மழை காலத்துல வந்து கிராமத்துல எங்கேயாவது காளான் வருது இல்லைங்களா, அது வரும்போது பறிச்சுட்டு வந்து கொடுத்தாங்கன்னா அந்த காளானை நாங்க செஞ்சு சாப்பிடுவோம். இப்போ வந்து சிப்பி காளான் செய்யலாம் அப்படின்ட்டு அதுதான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். கடையில தான் வாங்கிட்டு வந்தேன். அது என்ன மாதிரி செய்யலாம் அப்படின்னாக்கா கருவேப்பிலை காளான் கிரேவி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிரீன் கலர்ல.
இதுவும் கருவேப்பிலையா?
ஆஹ் அன்னைக்கு செஞ்சது காளான் செஞ்சது செம்ம சூப்பரா இருந்துச்சுங்க. அதே மாதிரி இன்னைக்கு வந்து கருவேப்பிலை சிப்பி காளான் கிரேவி செய்ய போறேன். அதுக்கு சப்பாத்திக்கு கூட. அதனால ஆனா எங்க வீட்டுக்காரர் சாப்பிட மாட்டாரு, அவருக்கு வேற ஏதாவது தான் செய்ய போறேன். ஏன்னா அவருக்கு சாப்பிட்டாக்கா உடனே அவருக்கு வட்ட வட்டமா கருப்பு கருப்பா புண்ணு வந்துரும் அவருக்கு. அதனாலதான் அலர்ஜி அவருக்கு, காளான் ஒத்துக்காது.
அலர்ஜி.
அதனாலதான் நாங்க காளானே செய்யறது கிடையாது. ஆனாலும் தம்பி என்னைக்காவது விருப்பப்படுறதுனால என்னைக்காவது ஒரு நாளைக்கு செய்வோம். அதனாலதான் இன்னைக்கு செய்ய போறேன். அது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பாத்திரலாம்.
தம்பி மட்டும் விருப்பப்பட மாட்டான், எங்க அம்மாவும் விருப்பப்படும்.
நானும் தான் விருப்பப்படுவேன். ஆனாலும் எங்க நான்வெஜ்ஜும் சாப்பிட்றது கிடையாது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு நாள் சாப்பிட்டு சாப்பிட்டோமாக்கா ஒரு இது ஆகும் இல்லையா, ஒரு ஆசை தீரும் இல்லையா.
நான்வெஜ் ஆட்டம்.
ஆனா எதையுமே சாப்பிட விட மாட்டாங்க அப்பா, அவங்க அப்பா. அப்புறம் என்ன பண்றது, அதனால கெஞ்சி கேட்டு காளானை வாங்கிட்டு வந்துருக்கிறேன். நம்ம செஞ்சு பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. வா, இப்பதான் மழை பெஞ்சு விட்டுருக்குது. மணி கரெக்டா அடிக்குது பாருங்க கோவில்ல, ஆறு மணி. கரெக்டாக ஆறு மணிக்கெல்லாம் டான்னு வந்து விகாஸ் தம்பி வீட்டுக்கு வந்துடுறான். காலையில் ஏழு மணிக்கு கிளம்பி போகிறான், சாயந்தரம் ஆறு மணிக்கு வந்துடுறாங்க. அப்பயே தான் வீட்டுக்கு வந்து சேர்ந்தான். ஸ்நாக்ஸ் எதுவும் எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டான். தம்பி லஞ்ச் பேக் எடுத்துகிட்டு வந்து முதல்ல விளக்குறதுக்கு வச்சிரு, வா சமைக்க ஆரம்பிச்சிடலாம். நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த சிப்பி காளான் இதுதான். இந்த காளானை கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம், இவ்வளோ பெருசாக போட வேண்டாம்.
நார்மல் கலர் இருக்கு.
போட்டு ஒரு ரெண்டு மூணு ட்ரிப் நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்துக்கலாம். இதெல்லாம் பண்ணிவிட்டு நான் காட்டுறேன் உங்களுக்கு. அதுக்குள்ளே விகாஸ் தம்பி அவனுடைய லஞ்ச் பேக்கை கொண்டு வந்து விளக்கறதுக்கு போட்டுருவார். ஓகே,
வீடியோ எடுத்தா
ம் நல்லா நீட்டாக கழுவி எடுத்து வச்சுட்டாங்க. இப்போ நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். எல்லாமே எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ நம்ம தாளிச்சிடலாம். முதல்ல எண்ணெய் ஊற்றிக்கலாம். நார்மலாக கல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கிறேன். இதில் பாருங்கள், பட்டை, லவங்கம், ஏலக்காய், ரெண்டு ஏலக்காய், சோம்பு, அதுக்கப்புறம் ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, அவ்வளோதான். இதை போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் வந்து பச்சை மிளகா, கருவேப்பிலை இது மட்டும் சேர்த்திக்கலாம். இப்போ அடுத்ததாக வந்து தக்காளி, தக்காளி ஒரு ரெண்டு மூணு தக்காளி சேர்த்திருக்கிறேன்.
ம் வந்தோடனே கழுவுறது பாத்திரத்தை.
வேற என்ன பண்ணுறது? School lunch box. இதே விகாஸ் பொட்டை பிள்ளையா இருந்திருந்தா வந்தது விகாஸை வந்து கழுவுன்னு சொல்லியிருக்கலாம். பையனா போயிட்டானே.
ஏன் கழுவி கொடுக்க மாட்டேனா?
கழுவிடுவ. அப்ப கழுவிடுவ விகாஸ், அப்ப கழுவிடுவ.
ஆ வாங்க
நீ தானே சொன்ன.
வாங்க வாங்க வாங்க, விடுங்க விடுங்க.
ஆ, நீ கழுவிக்கிறியா?
ஆ
விடு, அம்மாவே கழுவிக்கிறேன் விடு.
ஆமாம், அவங்க அவங்க தான் கழுவணும்னு இருந்தால் கழுவலாம்.
ம்,
நான் வந்தோடனே அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் கத்திட்டு இருந்தால் என்ன பண்ணுறது?
பரவாயில்ல, விகாஸே கழுவிக்கிறேன்னு சொல்றான். நல்ல பழக்கம் தான். நம்ம தக்காளி வந்து நல்லா வதக்கி விட்டுடலாங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ள போட்டு கொத்தர கொத்தரம் கொத்தி வச்சுக்கிறான் பாருங்களேன். நல்லா நீட்டா வதக்கணும் சாமி, சரியா?
ம்
போட்டு இப்படிலாம் கொதற கொதறன்னு கொதறக்கூடாது. அது பாட்டுக்கு அது வேகுது, நீ ஏன் போட்டு கொத கொதற? இப்போ இதுக்கு இதுக்கு வந்து உப்பு கொஞ்சம் போட்டுடலாம். அப்பதான் வந்து வேகும் சீக்கிரமா, அந்த வெங்காயம் வதங்கும். ம், ஓகேவா? அடுத்தது மஞ்சத்தூள் கொஞ்சம், உப்பு கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டோமாக்கா சீக்கிரமா வதங்க ஆரம்பிச்சுக்கும்.
மஞ்சத்தூள் எப்பம்மா இது போடுவீங்க?
அது கடைசி தான் போடணும். இதில் நல்லா வதக்கிட்டு அப்புறம் தான் போடணும். நம்ம காரமே வந்து மிளகாய் தான். அதனால வந்து நமக்கு இந்த இதுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு மிளகாய் போட்டுங்க. ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம பெப்பர் தான் போட போகிறோம். அதனால மிளகாய் தூள் போட போகிறது கிடையாது. அதனால அதுக்கு தகுந்தபடி நம்ம மிளகாயவே போட்டுக்கலாம். ஓகே, இது கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம் நம்ம, சரியா?
ஆமாம், இவ்வளோ ஹார்ஸாக போடுறீங்க.
நீங்க போடுறது என்ன ஃபாஸ்ட்டாக போடுறாங்க. அவ்வளோதான். இப்போ இஞ்சி பூண்டு போட்டாச்சு. அதுக்கப்புறம் நம்ம என்ன போடணும்?
ம்
மசாலா ஐட்டம் எல்லாம் போடணும். ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு நம்ம மசாலா எல்லாத்தையும் போட்டுக்கலாம்.
எதுக்கு ரெண்டு நிமிஷம் வணக்கணும்?
அந்த பச்சை வாசம் போகிறதுக்கு. இப்போ கொத்தமல்லி தூள் எடுத்து வச்சிருக்கிறேன்.
ம்
என்ன இது வந்து பெப்பர், பெப்பர் கடைசியாக போட்டுக்கலாம்.
சரி,
என்ன இப்போ வந்து என்ன போடணும்? நம்ம கொத்தமல்லி தூள் போட்டேன்.
மறந்து போச்சு.
அதான் என்ன யோசனை பண்ணுறேன் நான்.
கரம் மசாலாவா?
கரம் மசாலா கரம் மசாலா இருந்தால் போடுங்க, இல்லைன்னா கறி மசாலா இருந்தால் போட்டுருங்க. ஓகேவா? ம் கொத்தமல்லி தூள், கறி மசாலா, இல்லாட்டினா கரம் மசாலா, அதுக்கப்புறம் பெப்பர் பெப்பர் கடைசியாக போட்டுக்கலாம்.
ம்.
ஓகே,
அதுக்குன்னு கறி மசாலாவுக்கும் கரம் மசாலாவும் சேர்த்து போட்டுறாதீங்க.
ரெண்டும் போட்டால் ரொம்ப மசாலா வாசம் அடிக்கும். அதுக்கு தான் வந்து ஏதாவது ஒன்று போடுங்க. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மசாலா வந்து நல்லா வேகட்டும்.
கிண்டி விடுங்க, கிண்டி விடுங்க, கிண்டி விடுங்க.
நம்ம தேங்காய் ஊற்றுறதோ மற்றெல்லாம் எதுவுமே தேவையில்லை. அவ்வளோதான். இந்த மசாலா மட்டும் வதங்கின உடனே நம்ம காளானை எடுத்து போட்டு நம்ம அப்படி க க கிளறி விட வேண்டியதுதான். ஒரு புதினா சப்பாத்தி.
இதுக்கு சைடிஷ் என்னது? சப்பாத்தி.
ம் உனக்கு என்ன வேணும்?
சப்பாத்தி.
ஓகே, நல்லா கொதிச்சு வரட்டும்.
இன்னும் அதுக்குள்ளே கொதிக்குதே.
ஆமாண்டா, நல்லா கொதி வந்துடுச்சு பாருங்க. இந்த டைம்ல நம்ம காளானை எடுத்து போட்டுடலாம். நல்லா இவ்வளோ காளான் இருக்குது, ஆனால் போட்டமாக எல்லாம் சுருங்கி போயிடும், எல்லாமே கம்மியாயிரும். நல்லா கிளறி கொடுத்துடலாம். அங்கே காளானும் சப்பாத்தியும் செய்கிறேன். அதுக்குள்ளே அப்பனும் மவனும் என்னத்தையும் வாங்கினது திருட்டுத்தனமாக திங்கிறாங்க. என்னத்தையும் அதுக்குள்ளே வாங்கினீங்க?
பன்னி ஆரம்.
பன்னியாரமா?
பன்னி பன்னி இதில் அது ஆரம்.
ஆ, இந்த மழை பெஞ்சதுக்கு எதையாவது திங்கணும்னு தோண மாட்டேங்குது. ஒரு மனசாட்சி இல்லை பாருங்க. நாலே நாலு பணியாரம் மட்டும் வாங்கிட்டு ரெண்டு பேர் மட்டும் அமுக்குறாங்களே. அப்போ பொண்டாட்டின்னு ஒரு திக்கிறாளே, அவள் எதுக்கு வாங்கிருப்பாங்க?
உங்க உங்களுக்கு வச்சுக்கிறேங்க.
உங்கள் பங்கு இது.
என்ன மூணே மூணு பணியாரமா?
ஆளுக்கு மூணு தான்.
எனக்கு ரெண்டு, நான் அவர் நாலு, நான் ரெண்டு.
ஆளுக்கு மூணு மூணு. அவரு நாலு, நீ ரெண்டா?
ம்
அதுக்குள்ளே முடிச்சுவிட்டீங்களா எல்லாத்தையும்?
ம்
ஏண்டா அதை தாளிச்சு விட்டு வரதுக்குள்ளேயே அப்போ முடிச்சுவிட்டீங்க? அடிக்கா.
உனக்கு வேணும்னா மூணு எடுத்துக்கா,
ம்,
ஆமாம், கொடுங்க.
வேணாம்னா விடு, நாங்கள் பார்த்துக்கிறோம்.
அதுவும் வேணாட்டினா ஆள் இருக்கிறீங்க.
ம்.
ம்.
இந்த கவரில் இருக்கிறதெல்லாம் கொட்டி விட போது கவரில் எதுக்கு வாங்கிட்டு வருவீங்க? வேணும்னா போய் டிஃபன் பாக்ஸ் எடுத்துகிட்டு போய் வாங்கிட்டு இருக்க மாட்டீங்க? ஆ
சும்மா அந்த பக்கம் போனோம், தோணுச்சு வாங்கி வந்துட்டோம்.
ஆ
சுட சுட இருந்துச்சா?
ஆ சும்மா அந்த பக்கம் போனாங்களாம், சுட சுட இருந்துச்சான் வாங்கிட்டு வந்துட்டாங்களாம்.
வேண்டாம், பணியாரம் மட்டும் தான் சூடாகுது, மற்றதெல்லாம் சூடாக இருந்தது.
சரி சாப்பிடுங்க. ஆ சரி, விட்டா என்னது சாப்பிட்ருவாங்க, நான் போய் சாப்பிட்றேன். பாருங்க, நான் தண்ணி எதுவுமே ஊற்றலை. ஃபஸ்ட்டு வதங்கினதோடு சரி. இப்போ காளான் போட்டதுக்கப்புறம் நிறைய தண்ணி விட்டுருக்கு பாருங்க. இப்போ கடைசியாக நம்ம கொஞ்சமாக பெப்பர் தூவிக்கலாம். ரெண்டாவது நம்ம இது சொன்னோம்ல, கருவேப்பிலை காளான் பொடி இருக்குதுன்னு சொல்லிட்டு, இதுதான் கருவேப்பிலை பொடி.
கருவேப்பிலை.
இந்த பொடியை கடைசியாக நீங்கள் தூவிக்குங்க.
இந்த பொடி எப்படி செய்யறது?
கருவேப்பிலையை நிழல்ல காய வச்சு பொடி பண்ணி வச்சுக்கணும். இது இந்த வருஷா பொண்ணுக்கு
இந்த மாதிரி சொல்லக்கூடாது.
ஆ
எதுக்குன்னு தனியாக ஒரு வீடியோ போடுறேன்னு சொல்லணும், இல்லைன்னா வீடியோ போட்டிருக்கேன்னு சொல்லணும்.
ஓ அப்படி சொல்லணுமா? சரி சரி, தனியாக ஒரு வீடியோ போடுறேன், இது எப்படி காய வச்சு பொடி பண்ணுறேன் அப்படிங்கிறத.
ம்
ஓகே, இதுதான் வந்து கருவேப்பிலை பொடியை போட்டுக்கணும். அப்படி போட்டோமா ரொம்ப அதிகமாக போட்டுறாதீங்க, அப்புறம் கசக்கும். இல்லை கரெக்டான அளவு போடுங்க. போட்டிங்கனாக்கா இதுதான் வந்து கருவேப்பிலை காளான் கிரேவி. சரியா? இன்னும் கொஞ்சம் கிரேவி ஆனதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிற வேண்டியதுதான். அவ்வளோதாங்க, குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் சாப்பிட்டே பார்த்துட்டேன். இப்போ விகாஸ் தம்பிக்கு கொண்டு போய் கொடுத்துடலாம். அவனுக்கும் ரெண்டு சப்பாத்தி சுட்டிருக்கிறேன். இந்த மாதிரி மட்டன் கிரேவி மாதிரி இருந்தால் தான் அப்படியே எடுத்து தொட்டு சாப்பிட்றதுக்கு, அப்படியே சப்பாத்திக்குள்ளே வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஓகேவா? இது மாதிரி ஒரு ட்ரிப் நீங்களுமே செஞ்சு பாருங்கள். நம்ம கருவேப்பிலை கொஞ்சம் ஜாஸ்தி போடுறதுனால டேஸ்ட்டு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஓகேவா? எங்கே இருக்கான்னு தெரியலையே. விகாஷ் சவுண்டு கொடுக்குறான்.
ம் நான் பார்க்க மட்டன் சாப்ஸ் மாதிரி இருக்கும்.
ஆ, மட்டன் சாப்ஸ் மாதிரி இருக்குதா? ஓகே,
பெங்களூர் மாதிரி இருக்கும்.
ஆமாண்டா. நல்லா சூப்பராக மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. சாயந்தரம் ஆயிடுச்சுங்க, அதான் மழை சூப்பராக கொட்டுது. இப்போ சாயந்தரம் நம்ம ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்யணும் இல்லையா? சரி, மழை பெஞ்சாலும் ஏதாவது செஞ்சு கொடுக்கணும். அதனால் இன்னைக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்ன செய்யறதுன்னு சொல்லி பார்த்துடலாம். சோன்னு மழை பெய்யுது. நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஒன்று செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட தான் பலாப்பழம் இருக்குது இல்லைங்களா, அதனால் ஒரு பத்து பலாப்பழத்தை எடுத்து இப்போ சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு வந்து பச்சரிசி ஒரு அரை கப்பு வந்து பச்சரிசி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நாட்டு சர்க்கரை, அதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய், ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. பலா மரத்து இலைகளை எடுத்துகிட்டு வந்து இது மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்குள்ளே நம்ம அதை அரைச்சி இதில் ஊற்றி நம்ம வேக வச்சிடலாம், ஆவியில் வேக வச்சிடலாம். தம்பி வந்துடுவான்னு சொல்லிட்டு ஸ்வீட் கார்ன் வந்து வேக வச்சுருக்கேன். ஸ்வீட் கார்ன் வெந்ததுக்கப்புறம் அது கொஞ்சம் நல்லா காரசாரமாக கொஞ்சம் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம ஸ்நாக்ஸ் ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்கிற டைம் ஆயிடுச்சு. எல்லாம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் ஒன்று ஒன்றா கட் பண்ணிவிட்டு காட்டுறேன். பலாப்பழத்தை எல்லாம் கட் பண்ணிட்டேன். இப்போ இந்த பத்து பலாப்பழத்தையும் இதில் போட்டு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம முதல்ல நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மற்ற பொருட்கள் எல்லாம் போட்டுக்கலாம்.
இப்போ ஓரளவுக்கு அரைச்சிட்டேங்க. இதில் வந்து நம்ம இனிப்புக்கு தக்கன நம்ம ஒரு அரை கப் அளவுக்கு நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். கூட வந்து அரிசி அரிசி அதுக்கப்புறம் தான் சேர்த்தணும். இப்போ வந்து நம்ம தேங்காய் சேர்த்திக்கலாம். ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக ஏலக்காய் பொடி தூவிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதை இதையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஓரளவுக்கு அரைச்சாச்சு. இப்போ பச்சரிசி ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்குறேங்க. ஒரு அரை கப்பு பச்சரிசி அதையும் இது கூட சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இப்போ இதை சேர்த்துனதுக்கப்புறம் மறுபடியும் அரைச்சிட்டு வந்துடுறேன். அவ்வளோதாங்க. சூப்பராக நான் அரைச்சிட்டேன். ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் வந்து கொர கொரன்னு இருக்கணும். நம்ம எப்படி கொழுக்கட்டைக்கெல்லாம் வைக்கிறோம் அந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம இதில் வந்து இந்த கப்பு மாதிரி செஞ்சுருக்கோம் இல்லையா, நான் ஜாக் ஃப்ரூட்டுங்கிறதுனால நான் அதனுடைய இலையவே எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம இதில் வந்து ஃபில் பண்ணிக்கலாம். அப்படியே நம்ம ஆக்சுவலாக வாழை இலையில தான் போடணும். வெளியில் மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால என்னால் வாழை இலையை போய் பறிச்சுட்டு வர முடியல. அதுக்காக வேண்டி நம்ம மரம் பக்கத்துலேயே இருக்குதுங்களா, அதனால் அந்த இலையை பறிச்சுட்டு வந்துட்டேன். நீங்கள் வந்து வாழை இலையிலேயே போட்டுக்குங்க, ஓகேங்களா? அவ்வளோதான். இதோ கோன் ஐஸ் மாதிரி இருக்குது பாருங்கள். இது மாதிரி நம்ம எல்லாத்துலேயுமே இங்கே இருக்கிற கா இலைகளில் எல்லாத்துலேயுமே ஃபில் பண்ணிவிட்டு நான் காட்டுறேன் உங்களுக்கு. அவ்வளோதாங்க, எல்லாமே ஃபில் பண்ணிட்டேன். நம்ம இப்போ இதை எடுத்து நம்ம அடுப்பில் வச்சிடலாம். பாருங்கம்மா, இது வச்சுருக்கேன், இட்லி பாத்திரத்தை வச்சுருக்கேன். இட்லி பாத்திரத்தில் எல்லாமே நீட்டாக அரேஞ்ச் பண்ணிட்டேன். இப்போ நம்ம வந்து ப மூடி வச்சிடலாம். ஒரு பத்தே நிமிஷத்தில் நமக்கு வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். அடுத்ததாக வந்து நம்ம கார்ன் ரெடி பண்ணுறோம். கொஞ்சமாக பட்டர் போட்டுங்க. கட்டாயமாக பட்டர் போட்டு செய்வுங்க, அப்போ தான் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பட்டர் போட்டு கார்னை வந்து இப்படி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிட்டேன். அப்போ தான் எடுத்து சாப்பிட்றதுக்கு செம்ம சூப்பராக இருக்கும். இது ரெண்டு ட்ரிப் நல்லா பெரட்டி விட்டு விட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் கார்ன் இதுலேயே இருக்கட்டும், அப்படியே பட்டர்லேயே. இப்போ நம்ம கார்ன் எல்லாமே போ பெரட்டிட்டோம். அப்படியே இந்த அளவுக்கு இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக வந்துடும். கடைங்களில் விற்கும் பிரி பிரின்னு சொல்லிட்டு இந்த ம பிரி பிரி வாங்கிட்டு வந்து இது மேலே வந்து இப்படி தூவி விட்டுருங்க, போதும், அவ்வளோதான். நம்ம வேறு எதுவுமே நீங்கள் போட தேவையில்லை. இதுவே டேஸ்ட் எல்லாத்தையும் எடுத்து கொடுக்கும். உங்களுக்கு பிரி பிரி இல்லைன்னா மிளகாத்தூள், கொஞ்சமாக உப்பு, அவ்வளோதான். இது ரெண்டு மட்டும் கலந்து போட்டுருங்க, வேறு எதுவுமே போடாதீங்க. இந்த பக்கம் திருப்பி விட்டு ஒரு ட்ரிப் தூவி விட்டுறலாம். ரெண்டு பக்கமும் கலந்து தூவுனீங்கனாக்கா டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கார்ன் வாங்குறோம் இல்லைங்களா கடைங்களில், நம்ம போனாக்கா கடைக்கு போனால் அங்கே இதுதாங்க பிரி பிரி தாங்க போட்டு இப்படி கொடுக்குறாங்க. அவ்வளோதாங்க. இப்போ இதை போட்டு அவ்வளோ சூப்பராக அப்படியே எடுத்து கொடுங்க பாருங்கள். எடுத்து எடுத்து பசங்க அப்படியே சூப்பராக கடிச்சு சாப்பிடுவாங்க. பலாப்பழ காடியும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்படியே அந்த இலையோடு சேர்ந்து வெந்திருக்குது. பார்க்கவே அவ்வளோ அரு அருமையாக தெரியுது. எப்படி இருக்குதுன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். Super super super. கொஞ்ச நேரம் ஆறட்டும், அதுக்கப்புறமேட்டு எடுத்துக்கலாம். ஆறுனா தான் எடுக்க முடியும். இப்போ எல்லாத்தையும் எடுத்து அரேஞ்ச் பண்ணிட்டேன். இதை கொண்டுட்டு போய் எங்கள் வீட்டுக்காரருக்கு கொடுத்துடலாம். பாவம் அவர் உட்காந்துட்டு இருக்கிறாரு வெளியில். அவருக்கு முதல்ல கொடுத்து எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்கலாம்.
ஏங்க அதுக்கு முன்னாடியே ரெண்டு ப்ரெட்டு வந்து டோஸ்ட் பண்ணி கொடுத்தேன். ப்ரெட்டு டோஸ்ட் பண்ணி தர சொன்னார். ரெண்டு ப்ரெட்டும் டோஸ்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். கூட இப்போ இதுவும் சாப்பிட்டு பார்க்கட்டும். இது வந்து கார்ன், ஸ்வீட் கார்னில் செய்கிறது. அது வந்து பலாப்பழத்தில் செஞ்சது.
ம்
பலாப்பழம் வச்சுருந்தேன்ல, பலாப்பழா காடியாம்.
ம்
அது நம்ம கொழுக்கட்டை மாதிரி இருக்குதுங்க. நம்ம ஊர் பிடி கொழுக்கட்டை செய்கிறோம்ல அது மாதிரி.
ம்
அது வந்து அந்த அந்த இலை நம்ம பலாப்பழ மரத்தோடைய இலையை எடுத்து அதை உருட்டி செஞ்சேன். எப்படி நம்ம கொழுக்கட்டை மாதிரி தான். அப்படியே எடுத்து கொஞ்சம் வாயில் சூடுது ரொம்ப.
பொங்கல் மாதிரி இருக்குதுடி, எங்கடி கொழுக்கட்டை மாதிரி இருக்குது.
இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணுமா? ஆ என்ன பண்ணணும்?
ம்
இப்படி தான் சாப்பிட்ணும். இப்படி தான் இருக்குது.
இப்படி தான் நக்கணுங்கிறியா?
இப்படி தான் ஸ்பூனில் இப்படி தான் அள்ளி சாப்பிட்ணும். இப்படி தான் இருந்துச்சுங்க. கொழுக்கட்டை மாதிரி கெட்டியெல்லாம் வேகலைங்க, இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆ இப்படி தான் எடுத்து கட் பண்ணி ஸ்பூனில் சாப்பிட்டாங்க.
ம் உனக்கு நல்லா இருக்குது.
ம் டேஸ்ட் எப்படி இருக்குது? ஆ
சுகருக்கு ஸ்வீட் சாப்பிடக்கூடாதுன்ட்டாங்க.
சரி ஓகே. ஆ டேஸ்ட் நல்லா இருக்குதுல்ல?
செம்மையாக இருக்குது.
ஸ்பூனில் வந்து அள்ளி சாப்பிட்டாங்க, கட் பண்ணி எடுத்து சாப்பிட்டாங்க. நம்ம ஊர் கொழுக்கட்டை மாதிரி அப்படியே கல்லாட்டெல்லாம் இல்லை, அது கொஞ்சம் இலக்கமாக தான் இருந்துச்சு.
பொங்கல் மாதிரி இருக்குது, சக்கரை பொங்கல் மாதிரி இருக்குது.
பொங்கல் மாதிரி இலக்கமாக தான் இருந்துச்சு.
அது வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டில் இருக்குது, பலாப்பழம் டேஸ்ட்டில்.
பலாப்பழம் போட்டதுனால. ஆ சூப்பர். சரி சாப்பிட்டோம். திருப்பதிக்கே லட்டாங்கிற மாதிரி
இல்லை ஏண்டி அவன்
நம்ம இல்லை, நம்ம கார்த்திகே கார்த்திகே வந்து நான் ஸ்வீட் கொடுத்துருக்குறேன் பார்த்தீங்களா? பெங்களூர் பெங்களூர்ல கடி.
வேணாங்கிறானா?
இல்லை, நல்லா இருக்குது. இப்போ இந்த மாதிரி ஸ்வீட் போடலாம்னு சொன்னது அக்கால கூட்டத்துக்கு போகலாம் அப்படின்ட்டு.
ஆ
இல்லை, அவங்க தங்கச்சி வளகாப்புக்கு இந்த மாதிரி ஸ்வீட் போட்டலாம் அப்படின்னு அவன்.
ஆ ஆ
சரி அக்காவே சமையலுக்கு கூப்பிட்டு போயிடலாங்கிறான் கார்த்தி.
நல்லா இருக்குதாடா கொழுக்கட்டை? நம்ம ஊர் கொழுக்கட்டை மாதிரி இது வந்து பெங்களூர் கடியாம்.
நல்லா இருக்குது.
ம் நல்லா
எப்படி because நீ போயிட்டு சாப்பிடு ஒரு கடி.
ஒரு கடி.
அவங்க இரும்பல் இல்லாத நம்மனு விடு.
எப்படி என்ன தோரா இந்நேரத்துக்கு வந்திருக்கிறீங்க? ஆ உனக்கு என்ன வேணும்? ஆ என்ன வேணும்னு கேட்டேன். ஏன் இந்நேரத்துக்கே வந்திருக்கீங்க? இந்நேரத்துக்குலாம் உங்களுக்கு சோறு போட முடியாது, போங்க. சோறு போட முடியாதுன்னு சொல்லிட்டேன்ல, போங்க போங்க, சோறு போட முடியாது. நான் சோறு போட முடியாதுன்னு சொல்கிறேன், அது பாட்டுக்கு சோறு போடுற இடத்துக்கு போயிட்டே இருக்குது பாருங்க. நீ என்ன பண்ணாலும் இப்பெல்லாம் சோறு போட மாட்டேன் நான்.
நேரம் கட்ட நேரத்துக்கு எங்கேயா சுத்திட்டு வர்றது, காத்தால வர்றது, இல்லைன்னா வீட்டில் வர்றது இங்கிருந்து சாயந்தரமே மழை பெய்ய வந்துருச்சா?
ஊர் சுற்றிட்டு அத்தானே நல்லா போய் ஊர் சுற்றிட்டு வரோம். நல்லா ஊர் சுற்றிட்டு இப்போ காலையில் நைட்டு வந்துட்டு இருந்த துரை இப்போ இடையில வந்துக்கிறாங்க. துரை, நீ என்ன பண்ணினாலும் என்ன கத்துனாலும் சோறு கிடையாது துரை உனக்கு. பார்க்கலாம், நீ எவ்வளோ நேரம் கத்துறன்னு பார்க்கலாம். பாரு பாரு, போ.
புண்ணாச்சி வா, ஏ புண்ணாச்சி வா வா, நான் சொல்கிறேன் வா, ஓட சொல்கிறேன் வா, கோச்சிக்காத.
கோச்சிக்குது அது வேற.
ஆமாம், சொன்ன பேச்சு கேட்கலன்னா வெளியில் இருக்கிற எலி பிடிச்சிருந்து உள்ளே விட்டுருவாங்க அது.
அதுவா?
ஆமாம்.
ஆ, விடு விடும், வெளியில இருக்கிற வெளியே.
ஆ ஆ. நீ எங்கே போனாலும் ஒன்று விட மாட்டேன்டி. நீ சோத்த போடாத எங்கே போகிற, விட மாட்ட ஒன்று. ஆமாம்,
பின்னாடி ஓடியாரு பாருங்களேப்பா. கொஞ்ச நேரம் கா பேசாம இப்படி ஆட்டம் கட்டுறோம் பாருங்களேன். வா, எதுக்கு அது பின்னாடி வந்திருக்கோம்? நான் போய் சோறு சோறு போய் போட்டு வரதுக்குள்ள எதுக்கு இது உள்ள விட்டுருப்பீங்க?
நீ சோறு போடாத ஒன்று விடவே விடாது.
சரி வா வா. மழை பெஞ்சு தப்பாவே நம்பி போய் கிடக்கு. எப்படி ஏறி நிக்கிது பாரு. ஸ்டாண்டெல்லாம் மழைக்கெல்லாம் விழுந்து போச்சு. குழந்தைங்களை வச்சு கூட நிப்பாட்டிடலாம் மாட்டேங்குது. இந்த பூனையோட ராவடி நிப்பாட்ட முடியாது அடுக்குது.
ம்.
அவ்வளோதாங்க, இன்றைக்கி வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா like பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
kaakaikutom ஆர்ட் அண்ட் கிராஃப்ட்ல நீங்கள் ஜாயின் பண்ண ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. இதில் அஞ்சுலேருந்து பதினஞ்சு வயசு குழந்தைங்க வரைக்கும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒன் ஆன் ஒன் கிளாஸஸும் அவைலபிளாக இருக்குது. அதர் கண்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு கூட அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னா, வாட்ஸ்அப்பில் உங்கள் குழந்தைங்களோட நேமும் ஏஜும் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நாங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். Thank you.